அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 25. சிநேகமென்ன ராமகுரு வசிஷ்டரே கேள், செப்புகிறேன் கருவிகரணாதி தன்னை. சிநேகமதாய் சொல்லுகிறேன் கருவி கூட்டம், திருவருளை கண்டார்க்கு எட்டா எட்டா. சிநேகமது யான் கண்ட கருவி சொல்வேன், சிந்தித்தார் கருவி வகை சொல்லிற் கோடி. சிநேகமென்ன கோடானு கோடி வித்தை, தேசத்திற் கண்டிடலாம் கருவியாமே. மனிதர்க்கு நட்பாகவும் உற்ற துணையாகவும் இருக்கும் கருவி கரணாதிகளை சொல்கின்றேன். ராமகுருவான வசிஷ்டரே கேள். மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் என்ற அந்தக்கரணங்கள் நான்கிற்கும் ஆதியாய் உள்ள பொருளை சிநேகிதனைப் போல் சொல்லுகின்றேன். அது மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறி கருவி கூட்டத்தினால் காண முடியாது. இவைகளை திருவருள் கருணையினால் பெற்றிருந்தாலும் மெய்ப்பொருள் அனைவருக்கும் கிட்டாதப்பா. இருப்பினும் யான் கண்ட கருவியை நண்பனாக இருந்து சொல்லிடுவேன். சிந்தித்தால் இதுவே கருவியின் முதலாகத் தோன்றி கோடி வகைகளாக உருவாகி உள்ளது. அதனையே சொல்லால் பல வகையாக சொல்லியுள்ளார்கள். அப்பொருளை நட்பாக கொண்டால் தேசத்தில் கோடானு கோடி வித்தை ஆடிடலாம். உலகம் யாவையும் கண்டிடும் மெய்ப்பொருளே கருவியாகும். உடற்கருவி உயிர்கருவி விவரம். பாடல் 26. ஆம் இந்த உடற்கருவி சொல்லி வாரேன், அங்க சேஷ்டை எத்தனையோ கோடா கோடி. நாம் இந்த உயிர்கருவி சொல்லவில்லை, நலமான உயிர்கருவி கோடா கோடி. தாம் கண்ட மனக்கருவி கோடா கோடி, தன்னறிவிலே விளையும் கோடா கோடி. ஆம் கண்ட கருத்ததுவும் கோடா கோடி, அத்தனையும் ஞாபகமாய் சொல்வாருண்டோ.
அகாரமாய் நின்ற உடற்கருவியையே நான் சொல்லி வருகின்றேன். மனித உடம்பில் மாறுபாடுகள் எத்தனையோ கோடானு கோடி இருக்கும். ஆனால் இந்த உயிர்கருவியில் எந்தவித மாறுபாடும் இல்லையப்பா. எல்லாருக்கும் பொதுவான நலமாக அமைந்த உயிர்கருவி ஒன்றே கோடா கோடியாக இவ்வுலகில் உள்ளது. அந்த ஒன்றிலிருந்தே தாம் கண்ட மனம் கருவியாக கோடா கோடியாக ஆனது. அதனை தன் அறிவை அறிந்து கொண்டவர்கள் கோடா கோடியும் ஒன்றென்று உணர்வார்கள். ஆம் என்ற அகாரத்தில் உள்ள அர்த்தங்களும் கருத்துக்களும் கோடா கோடியப்பா. அத்தனையும் நினைவில் வைத்து சொல்பவர்கள் உண்டோ? பாடல் 27. உண்டோதான் புத்தியுடன் யூகங்கோடி உற்றிதனை அறிந்தாக்கார் கருவியாமே. பண்டறிந்த பேர்களுமே சொல்லவில்லை பழவினையை போக்காதார் பாக்கியுண்டோ. விண்டேதான் சொல்லவில்லை காணாதாலே மெய்மினுக்கும் வேசியர் போல் பாடினார்கள். தொண்டுதான் செய்யாமல் குருவானாரோ சூ குரு சொல்மொழியும் ஆகாதாமே. அறிவினால் உண்டாகும் அகப்பொருளான யூகமாகக் கொண்டு அறிந்து கொள். அங்கே உண்டாகும் எண்ணங்கள் கோடியப்பா. அதனை தள்ளிவிட்டு அறிவையே உற்று அறிந்து கொண்டால் அதுவே கருவியாகும். முற்காலத்தில் இதை அறிந்த பெரியோர்களும் ரகசியம் என மறைத்து வெளியாக சொல்லவில்லை. ஊழ்வினையை அனுபவித்து போக்காதவர் இவ்வுலகில் எவரும் இல்லை. சிலர் இதை தன்னிலேயே காணாத காரணத்தால் வெளிப்படையாக சொல்ல முடியாமல் உடலை காட்டி மயக்கும் வேசியர்களைப் போல் பகட்டாக பாடி வைத்தார்கள். மெய்குருவை கண்டு தொழுது தொண்டு செய்யாதவர்கள் குருவாக ஆக முடியுமா? ஆதலால் அறிவை அறிந்து அதையே கருவியாக கொண்டு யோக ஞான சாதனையை செய். அதை அறியாத வேடமிட்ட போலி குருவின் சொல் அழகில் வார்த்தை ஜாலங்களில் மயங்கி விடாதீர். அது உண்மையான அறிவு ஆகாது.
அன்பே சிவம், அன்பே சிவம்.